ஏன் காப்பாற்றப்பட வேண்டும்? விவசாயியை காப்பாற்ற வேண்டுமா அல்லது விவசாயிகளை காப்பாற்ற வேண்டுமா? இரண்டு பேரையும் காப்பாற்ற வேண்டும் என்பது தான் இன்றைய வீடியோ. அதாவது ஒரு விவசாயி தன் வாழ்நாளில் கிட்டத்தட்ட பாதி ஆயுள் விவசாயிலேயே கிடந்து அவன் இறந்து போகிறான். ஆனால் அவனுக்குரிய சம்பளம், தினக்கூலி இப்படி தான் வருகிறதே தவிர அவன் லாபம் பார்க்க முடியாது. இதற்கு காரணமே விவசாயிகள் ஒற்றுமை இல்லை. அது மட்டும் அல்லாமல் விவசாயிகள் ஒற்றுமை இல்லாத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்னு சொல்ல முடியாது, அதற்கான விலையை நிர்ணயிக்காமல் போனது தான். ஒரு கத்திரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபானா அதை வியாபாரிகள் வாங்கி கொண்டு அவர்கள் 40 ரூபாய்க்கு விற்கிறார்கள். இதில் பார்த்தா அவர்கள் 20 ரூபாய் லாபம் அடிக்கிறார்கள். ஆனால் அதே இதை நம்மிடம் 10 ரூபாய் அல்லது 20 ரூபாயில் வாங்கி அவர்கள் லாபம் காண்பதே இந்த விவசாயியின் பிரச்சனை. இதுதான் இன்றைய பிரச்சனை. இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்து என்ன பிரச்சனை இருக்கிறது என்று அடுத்த வீடியோவில் காண்போம்.